பயணிக்கும் வரலாற்று அருங்காட்சியகம் மன்னாரில் செப்டம்பர் நாலாம் திகதி முதல் பதினோராம் திகதி வரை காலை எட்டு மணி தொடக்கம் பிற்பகல் ஐந்து மணி வரை மன்னார் நகரசபை மண்டபத்தில் நடைபெற்று வருகின்றது. சேஞ்ச் ஃபார் கொமன் கிரவுண்ட் என்ற நிறுவனத்தின் உதவியுடன் மன்னார் மாவட்ட சர்வோதயத்தின் அனுசரணையுடன் இந்நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. நமக்கு அருகாமையில் உள்ள பண்டைக்கால விடயங்களும் நாம் நாளாந்தம் அனுபவித்து வரும் பொருட்கள் தொடர்பாக சாதாரண மக்களுக்கு வரலாறு தெரியாது இருந்து வருவதை அருங்காட்சி மூலம் அறிந்து கொள்ளும் நோக்குடனே எமது காலம் என்ற தொனிப்பொருளில் பயணிக்கும் வரலாற்று அருங்காட்சியகம் நடத்தப்படுகின்றது என மன்னார் மாவட்ட சர்வோதய இயக்குனர் திருமதி சசிரேகா நாகேஸ்வரன் இவ்வாறு தெரிவித்தார்.
கண்ணாடியில வந்து ஒரு பொத்து இருந்தது. அந்த கண்ணாடியே வச்சுக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். கண்ணாடி ஒவ்வொன்றுக்கு வந்து ஒவ்வொரு கதைகள் இருக்கு. இந்த கண்ணாடி வந்து பொத்து ஏன் இருக்குன்னா வந்து முதல் வந்து பெண்கள் வந்து அடிமைகள், அடுத்தது இழிவாக வந்து அவரை பா- பார்த்தாங்க. ஆனா பெண்கள் வந்து ஒரு
நான் சர்வோதய மாவட்ட முகாமையாளராக வந்து மன்னார் மாவட்டத்துல வந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். ஆஹ் இன்றைய தினம் வந்து நாங்க இங்க வந்து இணைஞ்சிருக்கிறது வந்து ஆஹ் பயணிக்கும் வரலாற்று அருங்காட்சியகம் என்ற ஒரு நிகழ்ச்சியினூடாக. உண்மையிலேயே வந்து இது வந்து நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி மட்டும் இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்கிறது. மன்னார் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான சில வரலாறுகளை வந்து பிரதிபலிக்கிற முகமாக வந்து இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் வழமையாக வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் பத்து நாலடிக்கு பக்கத்துல இருந்து பழைய விடயங்களை வந்து நாங்க ஒரு டைனோசர் எலும்பு கூட இருக்கும் அப்படியா இருக்கும் அதுகளை பார்த்துட்டு வருவோம். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க சாதாரணமாக இருக்கிற மக்களுக்கு கூட வரலாறு இருக்குன்றதை வந்து தென்படுத்துறதாகவும் நாம் யாருன்றதை வந்து கண்டுபிடிக்கிற முகம் இருக்கும். ஆஹ் இது வந்து நிறைய பாடசாலை மாணவர்களா இருக்கட்டும், கம்யூனிட்டியில இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து அரச ஊடகம் அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களா இருக்கிறது நிறைய வந்து பிரயோசனமா இருக்கிறது. சாதாரணமா ஒரு உதாரணம் சொல்ல போனோம் வந்து ஒரு ஒரு ஸ்டாம்ப்ஸ வந்து பார்த்தோம்னா, முத்திரையை வந்து பார்த்தோம்னா நாங்க எடுப்போம், ஒட்டுவோம், அதோட முடிஞ்சிடும். ஆனா அதுல வந்து எவ்வளவு வகையான விதங்கள் இருக்குது, அந்த ஆஹ் முத்திரை கூடாக வந்து என்ன மெசேஜ்களை சொல்ல வராங்க, ஈவன் மன்னார் மாவட்ட சம்பந்தமான எவ்வளவு முத்திரைகள் வந்து எங்களுக்கு வெளியாயிருக்குன்ற சம்பவம் கூட வந்து இந்த அருங்காட்சியத்துக்கூடாக வந்து எங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருந்தது. இவ- இந்த மாதிரி பல விடயங்கள் இருக்குது. வேற வேற நான்கு சோன்களாக வந்து பிரிக்கப்பட்டிருக்குது, வேற வேற விடயங்கள் இருக்குது. ஷார்ட் பிலிம் அதுகள் வந்து போடுறாங்க, டிரெக்டா வந்து டிராமாஸ் அது போடுறாங்க, டயலாக்ஸ் நடக்குது. அதனால வந்து முழுக்க முழுக்க நாங்க இதை பாக்குறதோட எங்கட கருத்துக்களையும் எங்கட நிகழ் எங்கட கதைகளையும் வந்து வரலா வரலாறுகளாக வந்து பதிவு செய்யக்கூடியமாக இருக்கிறது. அஹ் சாதாரணமா சின்ன சின்ன பொருட்களை வந்து நாங்க பாக்குறோம். உதாரணமா ஒரு கயிறு, அந்த கயிறுக்கு ஒரு வரலாறு இருக்குது, அதுக்கு ஒரு கதை இருக்குது. அப்படியான சில நிகழ்வுகளை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அஹ் இந்த அஹ் அருங்காட்சியகத்தை வந்து அஹ் செ- செய்து கொண்டிருக்கிறது வந்து சர்ச் ஃபார் காமன் கிரவுண்ட்ஸ் மற்றும் சர்வோதயா இணைஞ்சு வந்து இதை வந்து செய்திருக்கிறாங்க. நன்றி.
Audio Jungle.